அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். லகத் கால அல்லாஹ் தஆலா ஃபீ மக்தபில் தன்சீல் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ கூலு கௌலன் சதீதா வயுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதீஇல்லாஹ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுல் மஜீத். அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த வாராந்திர பெண்களுக்கான மற்றும் ஆண்களுக்கான தப்சீர் வகுப்பினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், சூரத்துல் முக்மினூன் என்ற இருபத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள வசனங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கின்றோம்.
பொதுவாக மனிதனுடைய மனநிலை எவ்வாறு இருக்கு என்று சொன்னால், எதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ளாமல் அதற்கு அடுத்தடுத்து உள்ள விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கான முயற்சி எடுக்கும் பொழுது அவனுக்கு எதுவுமே விளங்காமல் புரியாமல் போய்விடுகிறது. இதுதான் இந்த சமுதாயம் செய்யக்கூடிய, ஒட்டுமொத்த சமுதாயம் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. கல்வி என்பதை அடிப்படையிலிருந்து கொடுக்க வேண்டும். நம்ம குழந்தை எடுத்த எடுப்புல எத்தனை கிளாஸ் சேர்ப்போம்?
Pre-K G,
ஏன்டா நான் எனக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கு, என் சொந்த ஸ்கூல் இருக்கு, என் ஸ்கூல்ல கிட்டத்தட்ட அறுபது எழுபது ஸ்டாஃப் இருக்காங்க. என் பிள்ளை எடுத்த எடுப்புல எந்த ஸ்கூல்ல எந்த வகுப்புல சேர்க்கணும்?
pre-K G.
ஆஹ் நான் நினைக்க எல்லாரும் சேர்க்கவா, அஞ்சுல சேர்க்க. அப்ப நான் ஸ்கூல் நடத்துறதுக்கு என்ன இல்லை, அன்பிட், லாய்க்கு இல்லை, எனக்கு அடிப்படை தெரியல. இதைத்தான் இந்த சமுதாயம் செய்யும். தன்னை எல்லா விஷயம் தெரிஞ்சவங்களா நினைத்து கொண்டு எதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ளாமல் அதற்கு அடுத்தடுத்த நிலைக்கு போகும் பொழுது ஒரு தெரிந்து கொண்டோம் என்ற மாயையில் இருக்கின்ற மொழிய கல்வியை கடைசி வரை வழங்கவே மாட்டோம். இது என்னைக்கு நம்ம திருத்துறோமோ அன்னைக்கு தான் நாம என்ன செய்வோம், திருந்துவோம். அதுக்குத்தான் இது போன்ற நிகழ்வுகள் அமர்வுகள் எல்லாம் நடத்தப்படுகிறது. அந்த தவறை இங்கும் செய்து விடக்கூடாது, இங்கேயும் அந்த தவறு செய்யக்கூடாது. நிறைய இடங்கள் என்ன நடக்கு, வாராந்திர வகுப்புகள் நடக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில வகுப்பு தவிர, ஒரு சில இடங்களை தவிர எல்லா பக்கம் எப்படி நடக்குன்னு சொன்னா ஏதோ ஒரு தலைப்பில் உரையாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு கொண்டு வந்துருப்பாங்க. இது போல மிகப்பெரிய தவறு. நான் ஏற்கனவே நான் போன மாசமும் இதை சொல்லிதான் ஆரம்பிச்சேன். ஏன் மீண்டும் சொல்றேன்னா, நம்ம இன்னும் ஒண்ணு மாற்ற வேண்டியிருக்கு. அடிப்படை நமக்கு தெரிய வேண்டும். நம்மை நாம் சரி செய்து கொள்ளாத வரை நம்மை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலை சரியாகாது. அதனால அடிப்படை விஷயங்களை நாம் என்ன செய்யணும், முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் நமக்கு ஆச்சரியமா இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னா, வாரிசுன்னு சொல்றோமா இல்லையா? வாரிசுன்னு என்ன அர்த்தம் சொல்லுங்க. யாராவது வாய் திறந்து பேசினா தான் நம்ம மூவ் ஆகும். பேசுங்க. வாரிசுன்னு என்ன அர்த்தம்?
வாரிசு நமக்கு அடுத்து மகன் ம மகள்
ஆஹ் அந்த வாரிசு, அந்த வாரிசுக்கு யார் மூலியமா வந்தாங்களோ அவங்க அவங்களுக்கு ஒரு வாரிசு, அவருடைய சொத்துக்கு இவரு வாரிசு, சொத்துக்கு வாரிசு.
வாரிசு.
விளங்குதா? அவ வாரிசுனால என்ன அப்படின்னு சொன்னா, எதை எதை பற்றி நம்ம அதுக்கு அதுக்கு நான் வாரிசு சொல்றேனோ அது எனக்கு சொந்தம் உள்ளதுன்னு அர்த்தம். அதான் வாரிசுக்கு அர்த்தம். அதுக்கு நான் தான் உரிமையாளர், அது எனக்கு வந்து சேர்ந்து விடணும். இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை சொல்லும் பொழுது இந்த வசனத்துல முதல்ல எப்படி ஆரம்பிக்கோம்னா, ஒன்னாம் வசனம் கத் அப்லஹமுல் மூமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் அப்படி ஆரம்பிக்கிறான். பதினோராம் வசனத்துல அல்லாஹ் சொல்றது என்ன சொல்றான்னு சொன்னா, இந்த மூமின்கள் யாரு தெரியுமா என்று சொல்லிட்டு உலாய்க்கு ஹுமுல் வாரிசூன், இவரெல்லாம் வாரிசுகள். எதுக்கு? அல்லதீன யர்சூன ஃபிர்தௌசர் ஹும் ஃபீஹா ஹாலிதுன். அல்லதீன யர்சூனல் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸ் என்னும் சூனத்திற்கு இவர்கள் வாரிசுகள். ஹும் அவர்கள், ஃபீஹா ஹாலிதுன் அதில் இருப்பார்கள் நிரந்தரமாக. இப்படிதான் முடிக்கிறார் பதினாறு வசனத்தை. மூமின்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு வாரிசுகள். இதான் சப்ஜெக்ட். சரிதா? இப்போ எனக்கு அந்த சொர்க்கம் வேணும், நான் வாரிசான்னு பார்க்கணும், என்ன செய்யணும்?
மூமினான்னு பார்க்கணும்.
நல்லா என்னமோ சொல்லியிருக்கான்னு பார்க்கணும். இப்போ பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணிடுவோம். பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்றோமா? அதுக்கடுத்து என்ன கேள்வி வைப்போம்? அப்ளை பண்ண ஆஃபீஸில் என்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும் கேட்குறோமா? சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு மொத்தம் இந்த இந்த பேச்சே நம்மகிட்ட வரல. சொர்க்கம் நான் போகணும், என்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும்? விளங்குதாப்பா? நம்ம கொண்டு போற டாக்குமெண்ட்ல ஒன்னே ஒன்று முன்னு பின்னு முரணா இருக்கு. ஒன்னு இன்சியல் இருக்கு, ஒன்னு இன்சியல் இல்லை. ஒண்ணுல சா இருக்கு, ஒண்ணுல ஜா இருக்கு. என்ன செய்வான்? நம்மளோட பாஸ்போர்ட்டை அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவான். யாரு? நம்மை போன்ற சாதாரண மனிதர். மறுபடியும் என்ன செய்யணும்? அந்த சர்டிபிகேட் ரெண்டையும் இதை போல அதை மாத்தணும், இல்லை அதை போல இதை மாத்தணும், லோ லோன்னு அலைஞ்சு மறுபடியும் சரி பண்ணிட்டு மீண்டும் அப்ளிகேஷன் பண்ணணும். அப்ப நல்ல ஒரு விஷயம் விளங்கிக்கிடுங்க. ஒன்று அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்குன்னு என்னென்ன கொண்டு போகணுமோ டாக்குமெண்ட், என்னென்ன அது டாக்குமெண்ட் என்பது என்னது? தகுதி, ஐடென்டிபிகேஷன், அடையாளப்படுத்தக்கூடியது. இப்ப அதெல்லாம் இருந்தா தான் அதை அடைய முடியும். அப்ப அல்லாஹ் மூமின்கள் சொல்லிட்டான், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு வாரிசுன்னு சொல்லிட்டான். இப்ப நான் அதுல இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கணுமா இல்லையா? அப்போ என்ன டாக்குமெண்ட்லாம் கொண்டு போகணும், என்ன அடையாளம் இருக்கணும்? அல்ல அல்ல சொல்ல முடியுமானா? சொல்லுவான். அதுதான் என்ன செய்யறோம்? இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? முதல்ல அப்படியே ஆரம்பிக்கிறான். கத் அப்லஹமுல் முஃமினூன், ஈமான் கொண்ட மூமின்கள் நிச்சயமாக வெற்றி பெற்று விட்டார்கள். முதல்ல செய்தி அறிவிச்சா டிக்ளரேஷன் பண்ணுதான், மூமின் தான் வெற்றியாளர்கள். முஸ்லீம் என்ற வார்த்தையை பயன்படுத்தலை. அதுக்கு அது வேற சப்ஜெக்ட், நிறைய காரணம் இருக்கு. எங்கெல்லாம் சொர்க்கத்தை சொல்றான் அல்லாஹ், அங்கெல்லாம் என்ன செய்வான்ல, மூமின்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துவான். சரியா? அதுக்கு அடுத்தாங்க அந்த மூமின்கள் எப்பேற்பட்டவர்கள் அல்லாஹ் சொல்ல பாருங்க. அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்றால் தங்கள் தொழுகையில் இறை அச்சத்தோடு இருப்பார்கள். முதல் டாக்குமெண்ட் இது. சொர்க்கத்துக்கு போறதுக்கான ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட் என்னது? தொழுகையாலே இருக்கணும். அந்த தொழுகை எப்படி இருக்கணும்?
உள்ளச்சத்தோடு இருக்கணும்.
உள்ளச்சத்தோடு இருக்கணும். இது ரெண்டும் மட்டும் இருக்கா. இந்த இந்த டாக்குமெண்டேஷன் மட்டும் சரியா இல்லைன்னா அடுத்து நம்ம ரிஜெக்ட் ஆயிருவோம். மற்ற எல்லாம் சரியா இருந்தோம் நம்ம எங்க போக முடியாது? சொர்க்கத்துக்கு போக முடியாது. மறுபடியும் முயற்சி பண்ணணும், மறுபடியும் ரீஎன்ட்ரி அடிக்கணும். தெரியுதா? அப்ப தொழுகையில அவர்கள் எப்படி இருப்பாங்க? உள்ள அச்சத்தோடு இருப்பார்கள். இந்த தொழுகையாளிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வகை இருக்கு. தொழுதுகிட்டே இருப்பாங்க.
தொழுதுகிட்டே இருப்பாங்க, தொழுகை முறை சரி இருக்காது. தொழுதுகிட்டே இருப்பாங்க, தொழுகையில பெரிய உறுதி இருக்காது. எப்படி உறுதி இருக்காது? வீட்டுக்கு யாரும் வந்துட்டாங்கன்னா தொழுகை என்ன செஞ்சிருவாங்க? பிற்படுத்திடுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வெளியூருக்கு போனா ரெண்டு நாள் லீவ்லாம் போடுவாங்க. ஆம்பளை சொல்லுதேன், பொம்பளைக்கு தான் தொழுகையில லீவ்லாம் உண்டு. ஆம்பளைக்கு அது மாதிரி லீவ் போடுற ஆம்பளைலாம் இருக்கான். வெளியூருக்கு போனா என்ன செஞ்சிருவான்? பிறந்து உடக்க மாதிரி ரெண்டு நாள் தொழ மாட்டான். அப்புறம் ஊருக்கு வந்து சுத்தமாயிட்டு மறுபடியும் என்ன செய்வான்? பழைய தொழுவான். இப்பேற்பட்ட மனநிலை இருக்கு. இவங்களாம் தொழுகையாளி லிஸ்ட்ல வரமாட்டாங்க. தொழுகை என்பது எப்படி இருக்கணும்? எந்த சூழ்நிலையில அந்த பக்தை அடைஞ்சாலும் அங்க நம்ம தொழக்கூடியவங்களா இருக்கணும். ஆச்சா, அந்த தொழுகை எப்படி இருக்கணும்? உள்ளட்சத்தோட இருக்கணும். என்ன உள்ளட்சம்? நான் தொழுகிறேன், என் தொழுகை ரப்பு ஏத்துக்கிடணும். என் ரப்பு ஏத்துக்கிடணும்னா ரெண்டு விஷயம். என்னோட செயல்பாடுகள் என்ன இருக்கக்கூடாது? ஹராமான செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. நான் வட்டி தொழில் செஞ்சுட்டு அஞ்சு வக்து தொழுது பிரயோஜனம் இருக்கா? இருக்கா? சினிமா தியேட்டர் வச்சு நடத்தேன், ஆனா நான் சினிமா பார்க்க மாட்டேன். நான் தொழுகிறேன் ஒழுங்கா, யாரையோ வச்சு நடத்துறேன். என் தொழுகை எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? என் வருமானம் எப்படி இருக்கும்? ஆஹ் அப்ப எப்படி எனக்கு பாத்துக்கிறேன்னு சொன்னா, நானும் எனது செயல்பாடும் அல்லாஹ்வின் திருமுகத்தை நோக்கி இருக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்திற்காக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரெண்டுமே ஒருங்கிணையும் பொழுது அவருடைய தொழுகை எப்படி வந்துடும்? அல்லாஹ்வுக்காக தொழக்கூடியவர் ஆயிடுவார். என்ன காரணம்? அல்லாஹ் ஜின் ஜின்னை மனுஷனை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றான்? வமா ஹலகத்துல் இன்ஸ வல் ஜின் லில்லா லியஅபுதூன். நான் ஜின்னையும் மனிதர்களையும் படைத்தது என்னை வணங்குவதற்காக தவிர வேற இல்லை. அப்போ நான் வணங்குறேன், நான் தொழுகிறேன்னா யாருக்காக வேண்டி? என் ரப்புக்காக தொழுகிறேன், அவன் திருப்பொருத்தத்திற்காக தொழுகிறேன். என் ரப்பு என்னை படைச்சதே அவனை வணங்குவதற்காகத்தான். அதனை நான் முன்வைத்து முற்படுத்தி தொழுகிறேன். என்னுடைய தொழுகை குறைபாடு இல்லாமல் இருக்க வேண்டும், என் ரப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு தொழுகையை நான் தொழுவதற்கான முழு முயற்சியில் ஈடுபடுகின்றேன். என்னால் இயன்ற அளவு என் ரப்பை அஞ்சியவனாக எனது தொழுகை நிறைவேற்றுகின்றேன். இன்னும் சொல்ல போனா மார்க்கர்கள் சொல்றாங்க, தொழுகை என்பது எப்படி இருக்கும்னா, ஒரு வக்து முடிஞ்ச உடனே ஒரு மூமினோட எண்ணம் எப்படி இருக்கும்? அடுத்த வக்தை நோக்கிறோம். சரி, அல்ஹம்துலில்லாஹ் பஜனை முடிச்சிட்டோம், கட கட கடன் வேலை முடிச்சு லோகருக்கு நம்ம எங்க இருப்போம், இன்னைக்கு என்ன வேலை, அங்க இருப்போம், அங்க இந்த பள்ளியில இந்த நேரத்தை தொடரணும், ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்றது. இப்படி மட்டும் நம்ம சரியா இருந்தோம்னா சும்மாவுக்கு எல்லா முஸ்லீம் உணவா வந்திருப்பான். நம்ம சோறு பூரா எப்படி வராங்க? கரெக்டா வராங்களா? லேட்டா தான் வராங்க. லேட்டா தான் வராங்கன்னு சொல்லுங்க. எப்படி லேட்டா வருவாங்க? இங்க சும்மா பாய் நடந்துட்டு இருக்கோம், அங்க ஒரு சில இடத்துல பேசிக்கிட்டே செய்வாங்க.
தான் சோழி முடிச்சுட்டு அவனுக்கு தெரியல, தன்னுடைய தொழுகை இனிமே ஏற்றுக்கொள்ளப்படாது, கவுண்டர் க்ளோஸ் பண்ணியாச்சு, ரிஜிஸ்டர் மூடிட்டாங்க, வானவர்கள் வாசல்ல இருந்த வானவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, ஜும்மாக்கு வந்தவர்களை பதிவு செஞ்சுட்டு ஃபைல க்ளோஸ் பண்ணிட்டாங்க என்ற அடிப்படை அறிவு கூட என்ன செய்யாது அவங்களுக்கு இல்லாம அங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, தொழுதுகிட்டு இருப்பாங்க. நான் ஒரு தடவை ஜங்ஷன்ல தொழுதுகிட்டு இருக்கேன், சாரி ஜும்மா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சகோதரர் பையன், நல்ல பையன் தான், பையன் நல்ல பையன் தான், செயல் தப்பா இருக்கு, அவனுக்கு தெரியல, அப்படித்தான் எடுத்துக்கணும், அவனுக்கு தெரியல. என்ன பண்ணான் தெரியுமா? வாசனை திரவியம் என்னது, சுன்னத்தான விஷயம் தான், நல்ல விஷயம் தானே. அவன் லேட்டா வந்துட்டு வாசல்ல நின்னுட்டு வாரவங்களை போறவன் கையை பிடிச்சி கையை பிடிச்சி தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கான். நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், முடியல. கடைசியில பயனால சேர்த்து சொல்லிட்டேன், தம்பி நீ உள்ள வந்து உட்காரு, நீ ஏற்கனவே தொழுகை இழந்துட்ட, வாரவங்களும் தொழுகை இழந்துட்டாங்க, இன்னும் அதை கேடாக்காத, போய் உள்ள வந்து உட்கார்றது வளைய போறேன்னு சொன்னாங்க. வேகமா உள்ள வரான். உள்ள ஒரு பையன் வந்து உட்கார்தான், சைலண்ட்ல போட்டிருக்கான். ஆனா ரிங் அடிக்கிறது அவனுக்கு தெரியுது. எடுத்து என்ன செய்யறான், சும்மா மஸ்ஜிதுக்குள்ள உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு சொன்னா, இவங்கெல்லாம் பரிதாபத்துக்குரிய மக்கள். இந்த மிஸ்டேக் யார் நடக்கு தெரியுமா? தொழுதுக்கு பள்ளிக்கு தேடி வந்துட்டான் அந்த தம்பி. எங்க வந்துட்டான்? தொழுதுக்கு வீட்டை விட்டு புறப்பட்டு பல ரோடுகளை தாண்டி வாகனத்துல வந்து இறங்கி ஒது செஞ்சுட்டு உள்ள வந்துட்டான். ஆனா மொபைல் எடுத்து பேசக்கூடாது தெரியல, ஜும்மாவோட அடிப்படை விஷயம் தெரியல. இது ரெண்டு மிஸ்டேக். ஒண்ணு, அவன் எந்த ஜமாத்தை சேர்ந்தவனோ அந்த ஜமாத்துல உள்ளவங்க இவனுக்கு தொழுது சொல்லிக் கொடுக்கல, அவங்க மேல ஒரு குற்றம். சரி, இவராதும் என் தொழுகை உண்மையிலே நல்லா இருக்கணும்னு சொல்லி எந்த முயற்சியும் எடுக்கல. இப்ப நம்ம செய்யற எல்லாமே ஜமாத்துல சொல்லி தந்ததா? நீ ஒரு கடையில் வேலை பார்க்கலாம், உங்க ஜமாத்துல சொன்னாங்க, தம்பி நீங்க ஒரு தொழில் பாக்குறீங்களா, அந்த தொழில் யார் சொல்லி தந்தது? நாமளா முயற்சி பண்றது. இப்ப துனியா விஷயத்துல எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு முயற்சி செய்யக்கூடிய நாம மார்க்க விஷயத்துல எப்படி இருக்கும்? இடிஞ்சு விழுந்த சோறு மாதிரி. இடிஞ்சு விழுந்த சோறு எப்படி இருக்கும்? மீண்டும் எழுந்து நிக்காது, அதனே கிடக்கும், மண்ணா கிடக்கும். இப்படித்தான் நம்ம இருக்கிறோம், எந்த முயற்சியும் இல்லாம. இது இவருடைய தப்பு. இப்ப இருபுறமும் தப்பு இருக்கு, இந்த ரெண்டு பக்கம் தப்பு இருக்கு. ஒரு மனிதரால தொழுகையில எப்படி உள்ளச்சத்தோடு தொழ முடியும்? இவருக்கு அந்த கல்வி யார் சொல்லிக் கொடுப்பா? எப்படி தொழணும்? நீ செய்யற ஒது செய்யற தப்பா செஞ்சா ஒதுவே இல்லை, ஒது இல்லைன்னா தொழுகை இல்லை. நாற்பது வருஷமா நாற்பத்தஞ்சு வருஷமா தொடர்ந்து தொழக்கூடிய ஒரு பெரியவரை அன்னைக்கு சந்திக்கிறேன் பள்ளியில. நான் தூரமா உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அவர் செய்யற உதவே இல்லை. முகம் கழுவுறாரு, வந்து கால் கழுவுறாரு, கை கழுவுறாரு, என்னென்னலாம் பண்றாரு. திரும்ப கூப்பிட்டு சுத்தமா நல்ல வயசுக்கு உள்ளவர், எவ்வளவு காலம் தொழுகிறேன்ட்டு அவர் சொல்றாரு, நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல தொழுதுட்டு இருக்கிறாரு. அப்ப இவரு ஒரு ஜமாத்தை சேர்ந்தவர் தானே இருப்பாரு. ஒரு நாள் கூட இவர் செய்த தப்புன்னு யாரும் சொல்லிக் கொடுக்கலான்னு, நீ செய்த உதவே இல்லை, ஏன் சொல்லிக் கொடுக்கல?
தெரியுதா? அந்த பள்ளியில இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு செய்ய தெரியாது. அவங்க தவறாக செய்ததான் சரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இவரே தவறா ஆக்கி விட்டுருக்கிறாங்க. எத்தனை வருஷம் தொழு இருக்கிறார் அவரு? நாற்பத்தஞ்சு வருட காலமா தொழு இருக்கிறார். இந்த மாதிரி நிறைய நம்ம மக்கள் இருக்கிறாங்க. நல்லா அமல் செய்வாங்க, தப்பா செய்வாங்க. நல்லா அமல் செய்வாங்க, நோக்கம் தவறா இருக்கும். அதனாலதான் அல்லாஹ் செய்த தொழுகையாளிக்கு கேடுதாங்க. ஃபயலில் முசலில் யாருக்கு சூறா தெரியும்?
ويل
ஆ சொல்லுங்க.
الذي جمع ماله وعدده.
இல்ல முதல்ல தொழுகையாளி கேடுதான் நல்லா சொல்றாங்க, அதை மட்டும்.
ويل للمصلين.
ஆ அடுத்து
ஃபுல்லாக வரும்.
காரணம் சொல்லுவான், தொழுகையாளிக்கு கேடுதான். இந்த தொழுகையாளி யார் தெரியுமா? பிறர் பார்ப்பதற்காக வேண்டி மெச்சுவதற்காக தொழக்கூடியவர். அப்படின்னா இவர் தொழுவாரு, யாருக்காகவும் தொழல, அல்லாஹ்வுக்காக தொழல, மனிதர்களின் பார்வைக்கு இவர் தொழுகையாலே காட்டிக் கொள்கிறார். இவருக்கு கேடுதான் அல்லாஹ் சொல்லுது. அப்ப இந்த மாதிரி இந்த விஷயங்களை எல்லாம் சரி பண்ணாம, இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாம, நம்ம வந்து ஒரு நிலைய சரியான இதுதான் தொழுகை பொறுத்தா தொழுவுன்னு தெரிஞ்சுக்கிடாம நாம தக்பீர் கட்டி தொழக்கூடிய தொழுகையில எப்படி உள்ளட்சம் இருக்கும்? நான் முதல் டாக்குமெண்ட் இதுதான். அடிபட்டு போவோம், மேக்சிமம் எல்லாருக்கும் அடிபட்டு போவோம், நிறைய பேர்களை மாட்டிக்குவோம். அப்ப தொழுகிறது சின்ன சூறா சொல்லி தொழலாம், பெரிய சூறா சொல்லி தொழலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. தொழுகும் முறையும் தொழுகும் நோக்கமும் மிகவும் சரியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் சரி செய்யாதவரை நம்ம தொழுகை எப்படி இல்லை, ரூஹானியத்தாக உயிரோட்டம் உள்ளதாக இருக்காது. சும்மா ஏதோ வந்து ரோபோ மாதிரி கை கட்டுவோம், இருப்போம், சலாம் சொல்லுவோம், எல்லாம் செய்வோம். அப்புறம் இமாம் வந்து சலாம் கொடுத்துட்டு உட்கார்ந்து திக்ரு செஞ்சுட்டு இருப்பாரு. நம்ம முதல்ல என்ன செய்வோம்? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். யாரெல்லாம் கால் பண்ணியிருக்கா, வாட்ஸ்அப்ல என்ன செய்தி வந்துருக்கு, பள்ளியில போற வியாதி நடக்கு. நிறைய பேர் செல்ல கையில எடுத்து உடனே பாக்குறாங்க, என்ன உங்களுக்கு வானவர்களா மெசேஜ் போட்டிருக்காங்க சொர்க்கத்துக்கு வாங்கன்னு. உங்க செல்லுல அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கா? உங்க நெட் என்ன டைரக்டா ஜன்னத்து புருஷோட கனெக்ட் ஆகுதா? தொழுதோன்னு பாக்குறீங்களா? எல்லாம் அழைச்சு கூப்பிட்டுட்டான், நான் இப்ப செத்தம்னா சொர்க்கத்துக்கு போறேன், அப்படியே மெசேஜ் வந்திருக்கா? உடனே மரணித்து விடு, ஓடி வா சொர்க்கத்திற்கு மெசேஜ் வந்திருக்கா? என்னத்தை பாக்க நீ? அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, தொழுதவுடன் துவா செய்யுன்னு சொல்லல, நீங்கள் தொழுதவுடன் திக்ரு செய்யுங்கள் நாங்க, அதுக்கப்புறம் துவா. அதே போல தப்பு தொழுதவுடனே கை வசத்துவோம் ரெண்டு நிமிஷம், என்ன கேட்கணும் தெரியாது, இப்படியே கை இருக்கும், இப்படியே இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், சாவி இருக்கான்னு பார்ப்போம். இல்லை இப்படி கசக்கி டென்ஷன் முகத்துல தடவி எழுந்துச்சு போயிடுவார், பெரு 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 ஓடுவார், பாவமா இருக்கும். சின்ன விஷயம், ஒரு ஒரு நிமிஷம் கவனம் செலுத்தி அந்த திக்ரு செஞ்சதுக்கு மொத்தத்துல எவ்வளவு ஆகும்? ஒரு நிமிஷம் தான், ஒரே ஒரு நிமிஷம் தான். அதுல கவனம் செலுத்தணும். ஏன்னா அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, மூன்று விஷயங்களை சொல்லும் பொழுது அதுக்கு இடையில எந்த அமலும் செய்யக்கூடாது. அடுத்தடுத்து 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 நாங்க முதல்ல என்ன சொன்னாங்க, திருமணத்திற்காக நீங்கள் பெண் பார்த்து விட்டால் உடனடியாக திருமணம் செய்து விடுங்கள்.
அப்படின்னு என்ன அர்த்தம்? பொண்ணு பிடிச்சிருச்சு, மாப்பிள்ளை பிடிச்சிருச்சு, அடுத்து என்னதான் கல்யாணம். நீ காலையில பொண்ணை பார்த்து சாயந்தரம் கல்யாணம் வச்சாலும் அதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொன்னான். ஏன்னா விசாரிக்கிறதுக்கான செஞ்சுக்கலாம், நம்ம டைம் எடுத்துக்கலாம். பொண்ணை பார்க்க முன்னாலும் விசாரிச்சிருப்போம்ல, பொண்ணை பிடிச்சிருச்சுன்னா விசாரிக்க வேண்டாம்ல, அப்ப கல்யாணம் உடனே வச்சிடலாமா? நம்ம எல்லாம் மூணு மாசம் ஆறு மாசம் ஒரு வருஷம் கேப் விடுறோம். எதுக்கு? இஸ்லாத்தை நிலைநாட்டவா? பொண்ணுக்கு ஈமான ஊட்டவா? மாப்பிள்ளை இஸ்லாத்துக்கு வரவா? எதுக்காண்டி லேட் பண்ணுதான்? காபிர்களின் கலாச்சாரத்தை நிலைநாட்டுவதற்காக நம்ம என்ன செய்யறோம்? திருமணத்தை பிற்படுத்துதோம். அல்லாஹ் ஒருத்தர் அங்க சொல்லிட்டாங்க, பெண்ணை பார்த்துட்டியாப்பா, உன்னை பிடிச்சிருச்சா, உடனடியா அடுத்து திருமணம் செய்து விடுனாங்க. ஒண்ணு. ரெண்டு, ஈதுல் அல்ஹா தொழுகை சொல்லும் பொழுது நீங்கள் தொழுகை நிறைவேற்றி விட்டீங்கன்னா அடுத்து சிறந்த செயல் அல்லாவுக்காக உங்களுடைய உலுகியாக்களை, உங்களுடைய பலிப்பிராணிகளை அறுத்து ரத்தத்தை ஓட்டுக்கிறாங்க. இடையில ஒரு அமல் கிடையாது. தொழுகிட்டு வந்து என்னதான் எடுக்கணும்? கையில அறுக்கக்கூடிய அந்த கத்தி தான் எடுக்கணும். ஆடையோ மாடையோ ஒட்டகத்தையோ நம்ம செய்யணும். அடுத்து உடனடியாக அறுக்கணும். இடையில என்னங்க இல்ல, ஒரு தாமதம் இல்லை. இன்னைக்கு நாம என்ன செய்யலாம்? பெருநாள் ஒரு ஒரு கும்பலோட தொழுவோம், அறுக்கிறது இன்னொரு கும்பலோட அறுப்போம். யாரை திருப்திப்படுத்தா? யாரை திருப்திப்படுத்தா? இங்கே நம்ம தப்பு பண்ணிட்டோமா? மூணு, தொழுது முடிச்சிட்டீங்கன்னா நீங்க உடனடியாக திக்ரு செய்யணாங்க. அடுத்து நீங்க செய்ய வேண்டியது எல்லா பக்கம் வார்த்தை என்னன்னா அடுத்து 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 நீங்க அடுத்து திக்ரு செய்யுங்க. நாங்க நம்ம திக்ரு செய்யறோமா? தொழுகையில தொழுகு முடிஞ்சோட திக்ரு செய்யறது இல்லை. தொழுகு முடிஞ்ச என்ன செய்வோம்? துவா கேட்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அஞ்சு வக்து தொழுகையிலையும் தொழுது முடிச்ச உடனே எல்லாரையும் வச்சு நான் பாத்தியாவது நீங்க ஆமீன் சொல்லுங்கன்னு சொல்லவும் இல்லை, அவங்க தனியா துவா கேட்கவும் இல்லை. அப்ப தொழுது துவா கேட்க தப்பா? கிடையாது. நம்ம காட்டுக்கலாம், அதுக்கு அனுமதி இருக்கு, குர்ஆன் வசனம் இருக்கு. அல்லாட்ட கையேந்தி கேட்பது நம்ம மேல உள்ள கடமை. இப்ப அல்லாஹ் ஒருத்தர் துவாவை கேட்கலையானட்டா அவங்க ஒரு எப்ப கேட்பாங்க? சஜிதாவில கேட்பாங்க. சஜிதாவில துவா கேட்டா தெரியுமா நமக்கு? அதுல என்ன எப்ப கேட்பாங்க? தகஜத்துல கேட்பாங்க. இன்னைக்கு அதை நம்ம பின்பற்றுறோமா? திக்ரையும் கோட்டை விட்டுட்டோம், துவாயும் கோட்டை விட்டோம். இப்ப இதெல்லாம் சேர்ந்துதான் ஒரு தொழுகைக்குள்ள ஃபுல்ஃபில் ஆகும். தொழுகை அப்படின்னா இதை சுத்தி உள்ளது. உள்ளட்சத்தோட தொழுகணும் என்பது, தொழுகைக்கு நான் எப்படி வரணும், தொழுகை நான் எப்படி தொழணும், தொழுத உடனே.